AGS Entertainment Kalpathi S Aghoram வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
திடீர் இந்த ஒரு பாசம் ஜெயலலிதா மேல வந்திருக்கிற மாதிரி தெரியுது.
rajinikanth கடைசியா ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார், அம்மாவனுடைய அந்த லெகசி ஆல்வேஸ் should root. இது கொஞ்சம் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த கருத்தாக பார்க்கப்படுகிறது.
இந்த அதிமுக ஒன்றிணைங்கிறதுக்காக அவர் மறைமுகமா ஏதோ ஒரு முயற்சி பண்றாரு.
seeman நல்லா இருந்தார், rajinikanth போய் பார்த்துட்டு வந்தாரு. இப்ப எப்படி இருக்கார்? அவர் ஒரு பாஜக ஆதரவாளராக முத்திரை குத்தப்பட்டார் seeman. அதிமுக ஒன்றிணைய வேணும்னு குப்பேன் சுப்பேன் ஒரு குறைந்தபட்ச அரசியல் அறிவுள்ள அவ்வளோ பேர் நினைக்கிறாங்க, ஒரே ஒரு முட்டாளை தவிர.
மீண்டும் உறுதிப்படுத்துறதுன்னா நீங்க யாரு திரும்ப வந்து கட்சியில சேர்றேன்னு சொன்னாலும் சரி, நான் சேர்த்துக்க மாட்டேன், இது இப்படித்தான் இருக்கும்.
இவர் யாரு? இது என்னங்க, இவங்க தப்ப வீட்டு சொத்தா இல்லை இவங்க தாத்தா வீட்டு சொத்தா?
இனிமேல் எல்லாரும் சேர்ந்து யார் யாரெல்லாம் ஒன்றிணைன்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாரும் சேர்ந்து எடப்பாடி வீட்டு முன்னாடி போய் நின்ற வேண்டியதானே.
யாருங்க எடப்பாடி? எதுக்கு அவன் வீட்டு முன்னாடி போய் நிற்கணும்?
இப்ப கட்சி அவுட்டில் இருக்கு. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் இதை நினைக்கலையா? edappadi palanisamy தான் அப்படி இருக்கார் அப்படின்னா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் என்ன பண்றாங்க? அதிமுக அழியட்டும்னு நினைக்கிறாங்களா?
முதல் அழிவு சக்தி எடப்பாடினா ரெண்டாவது பெரிய அழிவு சக்தி ops. நாளை amit shah கோவையில் இருக்கார். அதுல சில ரகசிய சந்திப்புகள், பேச்சுவார்த்தைகள், சமாதானங்கள், சரண்டர்கள் இதெல்லாம் நாளைக்கு நடக்கலாம்.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் k c Palanisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சர்மா.
நேற்று ஒரு பரபரப்பான நாளாக இருந்தது. ஜெயலலிதா அவருடைய பிறந்த நாள். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா rajinikanth போயஸ் கார்டன் போயிருக்காரு. திடீர் இந்த ஒரு பாசம் ஜெயலலிதா மேல வந்திருக்கிற மாதிரி தெரியுது.
அதிமுகவை சுற்றி பாரதிய ஜனதா கட்சி ஏதோ திட்டமிடுகிறது என்பதை தான் இது காட்டுது. ஏன்னா திரு rajinikanth அவர்கள் கொஞ்சம் ப்ரோ இந்துத்துவா கொள்கைகளுக்கு ஆதரவானவர், இது எல்லோருக்கும் தெரிந்தது. அம்மா அவர்கள் காலத்தில் 96ல் அதிமுகவுக்கு எதிராக களம் இறங்கியவர். அதற்கு பிறகு அவர் சமரசம் அடைந்தாலும் கூட அவர் பெரிய அளவுக்கு அதிமுக ஆதரவாளர் என்று நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. இன்றைய சூழ்நிலைகளில் அரசியலில் பாஜக அதிமுக அந்த உறவுகள் விரிசலா, கூட்டணியா, அல்லது பாஜக பல முனைகளில் அழுத்தம், தாக்கம் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற பொழுது திரு rajinikanth அவர்களது இந்த அம்மாவின் பிறந்த நாளுக்கு அவர் கலந்து கொள்வது என்பது ஏதோ பாஜக பின்புலத்தில் திரு rajinikanth அவர்களை இயக்குகிறதோ என்றுதான் சந்தேகப்பட தோணுகிறது.
அவர் நேற்று செய்தியாளர் சந்திக்கும் போது என்ன சொல்றாரு?
ஜே தீபா எனக்கு நேற்று கூப்பிட்டாங்க, இது மாதிரி நாளைக்கு இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் உண்மையான ரீசனா இல்லை வேற எதுவும் ரீசன் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சந்தேகமும் எனக்குமே இருக்குது. ஏன்னா பக்கத்தில் புகழேந்தி இருக்காரு, புகழேந்தியும் கூட வராரு. ஜே தீபா கூப்பிட்டாருன்னா அவங்க கூட மட்டும் வந்துட்டு போயிருந்துருக்கலாம், அவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லி. ஆனால் புகழேந்தியும் கூட வராரு அப்படிங்கும்போது அப்போ ஒரு கேள்வியும் சந்தேகமும் இருக்கு.
இல்லை, தீபா என்ன கூட அழைத்திருந்தார். இப்படி எனக்கு பல்வேறு பணிகள் இருந்த காரணத்தினால, ஏன்னா கட்சிக்காரங்க நிறைய பேர் இங்கே என்னுடைய அலுவலகத்துக்கு வந்திருந்தாங்க. இங்கே அம்மாவுக்கு அந்த பிறந்த நாள் இது நாங்கள், அதனால் வந்து நான் போகலை. ஆனால் rajinikanth கடைசியாக ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார், அம்மாவனுடைய அந்த லெகசி ஆல்வேஸ் should rule. இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கடைசி வரி பாருங்க, her legacy should rule always in Tamil Nadu. இது அவர் சொன்ன, இது கொஞ்சம் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த கருத்தாக பார்க்கப்படுகிறது. அப்போ அதிமுக ஆள வேண்டும், ஜெயலலிதா அம்மாவனுடைய அந்த லெகசி ஆளுமை தமிழகத்தில் என்றென்றைக்கும் நிலைத்திருக்க வேண்டும் என்று பொருள்பட அவர் சொல்லியிருக்கிறார். சமீபத்தில் அதிமுகவில் ஜானகி அம்மையாரது அந்த நினைவு நாள், 100வது நினைவு நாள்லையும் திரு rajinikanth அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக பேசியிருந்தார்.
பேசியிருந்தார்.
அன்றைக்கு திரு edappadi palaniswami அவர்கள் குறித்தும் பேசியிருந்தார். இதற்கு முன்பு rajinikanth அவர்கள் பார்த்தீங்கன்னா கலைஞர் இருக்கிற வரைக்கும் திமுக இதில் கலந்து கொள்வார். இப்போ சமீப காலமாக திமுக பக்கமும் இருக்கார், பட் அதிமுகவில் அவருடைய தாக்கம் அதிகமாக பார்க்கப்படுகிறது. அது திரும்ப என்னோட கருத்து என்பது, இதில் ஏதேனும் பாஜக அழுத்தம், தாக்கம், பின்புலம் இருக்கிறதா என்பதை தான் நம்ம பார்க்கணும்.
இல்லை, இப்போ நீங்க பாஜகவுடைய தாக்கத்தினால இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்ல அவர் ஈடுபடுறாருன்னு நினைக்கிறீங்களா? இல்லை உண்மையானுமே வந்து ஜெயலலிதாவுடைய அந்த லெகசி வந்து காப்பாற்றப்படணும், அதிமுகங்கிற கட்சி தமிழ்நாட்டுக்கு வேணும் அப்படிங்கிற அவர் நினைத்து கொண்டு அவர் இப்படி பண்றாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது நீங்கள் சொன்ன மாதிரி காலந்தான் அதை வந்து முடிவு செய்யணும். இன்னும் தேர்தல் வருகிற பொழுது தான் அதை வந்து நம்ம முடிவு செய்யணும். இதே திரு rajinikanth தான் அம்மா மறைவுக்கு பிறகு சென்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அம்மா மறைவுக்கு பிறகு தமிழகத்தில் ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு யாரும் இல்லை, அதனால அவர் ஒரு அரசியல் கட்சியை துவங்க இருக்கிறேன் என்று அறிவித்து அதற்கு முன்னோட்டமாக சில பணிகளை எல்லாம் செய்தார். அன்றைக்கு அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட காரணத்தினாலோ என்னவோ திரு rajinikanth அந்த முயற்சியிலிருந்து பின்வாங்கிவிட்டார். அப்ப இன்றைக்கு அதிமுக பாஜக கூட்டணி இல்லை என்றால் திரு rajinikanth அவர்கள் அதிமுக வாக்கை கவர்ந்து அதை பாஜகவோடு இணைந்து ஏதேனும் முயற்சிகளை பாஜக செய்கிறதா? திரு rajinikanth அவர்களுக்கு பெரிய அரசியல் திட்டம் தீட்டுகிற, இந்த அரசியல் பின்புலத்தை அறிந்து கொள்ளுகிற, அந்த பக்குவம் அவருக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் ஒரு நல்ல திரைப்பட கலைஞர். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இதில் வல்லவர்கள். அவர்கள் இதில் பின்னாடி இருந்து ஏதேனும் மறைமுகமாக இயக்குகிறார்களோ என்று நம்ம சந்தேகப்பட தோணுது.
இல்லை, இப்போ அதிமுகவை சார்ந்திருக்கக்கூடிய மற்ற தலைவர்களையும் அவர் சந்திக்க போறார் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று பரவிக்கிட்டு இருக்கு. நீங்க அப்படிதான் நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ ஜே தீபா, புகழேந்தி, ஓ பன்னீர்செல்வத்தை மீட் பண்றாரு. நேற்று op ravindranath கூட அந்த நிகழ்ச்சியில இருந்த மாதிரி நான் பார்த்தேன். இந்த மாதிரி தொடர்ந்து அதிமுக சார்ந்தவங்களும் அடுத்த கட்டமாக அவர் மீட் பண்ண போறாரு. இந்த அதிமுக ஒன்றிணைங்கிறதுக்காக அவர் மறைமுகமாக ஏதோ ஒரு முயற்சி பண்றாரு. அது மாதிரி ரஜினியும் வந்து ஒரு பிளான் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி.
seeman நல்லா இருந்தார், rajinikanth போய் பார்த்துட்டு வந்தார். இப்போ எப்படி இருக்கார் அப்படின்னு பாருங்க.
இல்லை, கட்சியினோட அங்கீகாரம் வந்துருச்சு 8%, இதெல்லாம் நல்ல விஷயம் தானே?
எப்போ seeman rajinikanth அவர்களை சந்திச்சார்? சந்திச்சதற்கு பிறகு அவர் சந்தித்ததெல்லாம் என்னென்ன யூகிச்சு பாருங்க. யோசிச்சு கடந்த கால சம்பவங்களை திரு rajinikanth அவர்கள் சந்திப்பு, அதற்கு பிறகு சீமானுக்கு ஏற்பட்ட நிலைகள். அவர் ஒரு பாஜக ஆதரவாளராக முத்திரை குத்தப்பட்டார் seeman. அதுவரை ஒரு தமிழ் தேசியவாதியாக அறியப்பட்டவர், ஒரு தமிழ் தேசிய கொள்கைகள் முன்னெடுப்பவராக அறியப்பட்டவர். அதற்கு பிறகு அவர் ஒரு பாஜக ஆதரவாளராக பார்க்கப்பட்டார். அடுத்து தீபாவை வைத்து இதற்கு முன்பு ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவர்கள் சில முயற்சிகளை செய்தார்கள், அது வெற்றி அடையலை. ops வச்சு திரு குருமூர்த்தி போன்றவர்கள் சில முயற்சி எடுத்தாங்க, அதுவும் வெற்றி அடையலை. அப்போ திரு rajinikanth அவர்கள் வந்து இன்னொருவருக்கு பின்புலமாக இருப்பார் என்று நான் பார்க்கல. அதிமுகவுக்காக அவர் உழைக்கிறார் என்றும் நான் பார்க்கல. அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய விசுவாசி, பிரதம அமைச்சர் மோடி அவர்களது நண்பர். அந்த வகையில் பாஜகவுக்கு ஏதேனும் உதவுகிற விதத்துல தான் அவருடைய நடவடிக்கைகள் இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
இல்லை, அப்படிதான் வந்து அவர் சீமானையும் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அப்படிதான் வந்து நேற்று ஜெயலலிதாவுடைய அவங்க வீட்டுக்கும் போயிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது வந்து அவருடைய பின்புலம். இன்னும் இந்த பாஜக கூட அதிமுக கூட்டணியா இல்லையா, இது குறித்த முடிவுகள் வெளிவருகிற பொழுது rajinikanth அவர்களது நிலைப்பாடு பொறுத்து தான் நம்ம அதில் முடிவு எடுக்கணும்.
அவர் இந்த மாதிரிலாம் பண்றாரு அப்படின்னா அப்போ திமுகவுக்கு எதிராக அவர் ஏதோ வேலை பார்க்க தொடங்கிட்டார் rajinikanth அவர்கள் அப்படின்னு ஒரு பார்வை வருதுல்ல.
அவர் பாஜகவுக்கு நண்பர். அப்ப இன்னொருத்தருக்கு அவர் அப்படின்னா அவர் திமுக எதிரியானா அப்படி இல்லை. பாஜகவுக்கு நல்ல நண்பர், மோடிக்கு விசுவாசமானவர். அதனால அவர் தன்னுடைய ஆதரவை பாஜக பக்கம் திருப்புவார். ஏன்னா திரு rajinikanth அவர்கள் கட்சியை ஆரம்பித்து அரசியலுக்கு வர வேண்டும் என்று கடுமையாக முயற்சித்தவர் திரு குருமூர்த்தி. அது பின்புலத்திலிருந்து அதை இயக்கியது பாஜக.
ஆனால் இவர் பின்வாங்கி விட்டார்.
இல்ல இப்ப பாஜகவுக்கு நண்பர் சார், அதிமுகவுக்கு அவர் என்னவா இருக்கார் அப்போ?
அதிமுகவுக்கு அவர் ஒன்றும் இல்லை, சம்மந்தம் இல்லாதவர். இன்னும் சொல்ல போனால் ஒரு காலத்தில் அவர் எதிரியாக பார்க்கப்பட்டவர். ஆனால் இன்றைய தேதிக்கு அவரை வைத்து பாஜக அதிமுக வாக்கு வங்கியை கவர நினைக்கிறதா, மடைமாற்ற நினைக்கிறதா என்கிற ஒரு சந்தேகம் ஒரு உண்மையான அதிமுக விசுவாசிகளுக்கு ஏற்படுது.
இல்ல இப்போ அதிமுக ஒன்றை இணையணும் அப்படின்னு சொல்லி அவருமே நினைக்கிற மாதிரி உங்களுக்கு எதுவும் ஃபீல் பண்ண முடியுதா?
சார், அதிமுக ஒன்றிணைய வேணும்னு குப்பேன் சுப்பேன் ஒரு குறைந்தபட்ச அரசியல் அறிவுள்ள அவ்வளோ பேர் நினைக்கிறாங்க. ஒரே ஒரு முட்டாளை தவிர. அந்த முட்டாள் யாருன்னு உலகத்துக்கே தெரியும்.
இல்ல நீங்க எப்படி சொல்றீங்க முட்டாள்னா நீங்க சொல்றீங்க,
இல்ல, அந்த ஒரு முட்டாள் யாருன்னு உலகத்துக்கே தெரியும்.
ஓனாயும் வெள்ளாடும் ஒண்ணு எப்படி சேர முடியும், துரோகியும் விசுவாசியும் எப்படி ஒன்னாக முடியும் அப்படின்லாம் வந்து கேட்கிறாரு. இதுக்கு மேல நீங்க சொல்றது எல்லாமே வந்து அன்வேலிட் தானே.
துரோகத்துக்கும் விசுவாசத்துக்கும் யாருக்கு ஒரு காவல்துறை ஒரு திருட மேல ஒரு தவறு செய்தவன் மீது நடவடிக்கை எடுக்குதுன்னா அது துரோகம்னு சொல்ல முடியுமா? ஒருவன் தவறு செய்கிறான், அந்த தவறை ஒருவர் சுட்டி காட்டுகிறார். அப்ப அதை வந்து நீங்க எப்படி வந்து துரோகம்னு எடுத்துப்பீங்க? எடுத்துக்க முடியாது. அது ஒரு மருத்துவர் இருக்கிறார், வலிக்க வலிக்க கதற கதற ஒரு ஆபரேஷன் செய்கிறார், ஒரு அறுவை சிகிச்சை செய்கிறார். அதை நீங்க எப்படி துரோகம்னு எடுத்துக்க முடியும்? அந்த பேஷண்ட் கத்துவான், கதறுவான், எல்லாம் செய்வான். ஆனா அதையெல்லாம் தாண்டி எதிர்கால நலனுக்காக சில விஷயங்கள் செய்யப்பட வேண்டும். அதை நம்ம பார்க்கிற பார்வையில் இருக்குது, அது துரோகமா விசுவாசமா என்பது. அப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய பார்வை தவறு என்று தான் பார்க்கணும்.
அந்த மூணாவது பக்கத்துல அவர் என்ன சொல்றாரு, அந்த துரோகிகள் குறித்தா இருக்கட்டும், அதே மாதிரி அரசியல் லாபத்துக்காக வேற அவருடைய ஆசைக்காக இவங்க என்னென்னமோ பண்றாங்க அப்படின்லாம் வந்து சொல்றாரு. அப்போ இவரு தெளிவா அதிமுக பொதுச் செயலாளரா நான் அதிமுக வழி நடத்துன்னு அவர் நினைக்கிறாரு.
எடப்பாடி பழனிசாமி சிலுவம்பாளையம் சொத்தெல்லாம் விற்று கட்சி கொடுத்துட்டாரா? இல்லை, மற்றவங்கெல்லாம் பணத்துக்கு ஆசைப்பட்டு எல்லாம் செய்கிறாங்கன்னா அதிகமாக கொள்ளையடிச்சவரே இவர் தானுங்க. இவர் வீட்டில் என்ஃபோர்ஸ்மெண்ட் ரைடு வந்ததா, என் வீட்டில் என்ஃபோர்ஸ்மெண்ட் ரைடு வந்ததா? இப்போ இன்னைக்கு பாருங்க, கோயம்புத்தூரில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வேலுமணிக்கு வேண்டியவர், அவர் வீட்டில் வந்து vigilance and anti corruption raid. ஆனால் இதே தமிழ்நாட்டில் விஜிலன்ஸ்னு ஒன்று இருக்குதாங்கிறதே எல்லாருக்கும் மறந்து போச்சு. அப்படி ஒரு துறையை கலைச்சிட்டாங்களோன்னு நான் நினச்சேன். தமிழ்நாட்டில் விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷனுங்கிறதே கலைச்சிட்டு கரப்ஷனை உற்சாகப்படுத்துவதற்கு இன்சென்டிவ், நிறைய கரப்ஷன் செய்கிறவங்களுக்கு நிறைய அவார்டு, அது ஊக்குவிப்பு திட்டங்களை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கிறதோ திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் என்று தான் நினைக்கிறேன். ஏன்னா இவர் தான் தேர்தல் காலத்தில் சொன்னார், 90 நாளில் கலைஞரின் மகன் நான் சொன்னதை செய்வேன், செய்வதை சொல்வேன்னு. என்ன பண்ணிவிட்டார் இன்னைக்கு வரைக்கும்? அவங்க வாங்கினதை விட ஜாஸ்தி வாங்கிட்டு இருக்காரு.
அடுத்து அவர்களோட ஒரு டீல் போட்டு அதே கம்பெனியை இவர் எந்தெந்த கம்பெனி மேல குற்றம் சாட்டினாரோ அவர்களே தான் தொடர்ந்து இன்றைக்கும் பணி செய்து கொண்டு இருக்கிறாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்த இயக்கத்தின் வளர்ச்சியை விட அவர் குடும்பம், அவரை சார்ந்தவர்களது வளம், பணம், வசதிகள், சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வது, அதற்கு திமுகவோடு மறைமுக சமரசம், பாஜகவோடு மறைமுகமாக மண்டியிடுதல், இது போன்ற நிகழ்வுகளை தான் அவர் செய்கிறாரே ஒழிய அதிமுக வளர்ச்சிக்கு இதுவரை அவர் ஆற்றிய பணிகள் என்ன? வளர்ச்சிக்குன்னா நீங்க வந்து அம்மா இருக்கிற போது ஒரு வாக்கு வங்கி கணிசமாக உயர்ந்தது. இவர் வந்ததுக்கு அப்புறம் அந்த வாக்கு வங்கி கணிசமாக குறைந்திருக்கிறது. பல பேர் சொல்வதே, அம்மா காலத்தோட நாங்கள் அதிமுக ஓட்டு போட்டது முடிஞ்சுதுங்க, இந்த எடப்பாடி பழனிசாமியை பார்த்து நாங்கள் இனி ஓட்டு போட மாட்டோம் என்று அதிமுக வாக்கு வங்கியை சிதறடித்ததுல எடப்பாடி பழனிசாமியுடைய பங்கு அதிகமாக இருக்கு.
இல்ல அப்படிதான் அப்படி சிதறடிக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து ஓபிஎஸ்ஓ அல்லது sasikala வோ டிடிவி தினகரனோ அவங்க தனி ரூட் எடுத்து நாங்க தான் அதிமுக, நாங்க சொல்றத இவர் கேட்க மாட்டேங்கிறாரு, அதன் காரணமா வந்து இப்படி சிதந்து கிடக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எல்லோரையும் கட்சியில் விட்டு நீக்கினது யாருங்க?
கட்சிக்கு விரோதமா இருந்தீங்கன்னா நீங்க தானே செய்வாங்க.
என்ன கட்சிக்கு என்ன விரோதம்? தொண்டர்களால தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்ங்கிறது என்ன விரோதமா? என்ன விரோதம் சொல்லுங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமி தான் தோன்றித்தனமாக தான் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறார். இதெல்லாம் கூட கடந்த காலம். இன்றைக்கு நிகழ்காலத்துல எல்லோரும் இணைந்து பயணிக்கலாம். எடப்பாடி பழனிசாமியே கூட முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கட்டும், பொதுச் செயலராக இருக்கட்டும், எல்லோரும் இணைந்து பயணித்து அதிமுக ஆளுகிற கட்சியாக உருவாக வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அதை கூட ஏற்றுக்கொள்ளாதவரை என்ன சொல்றது? அப்ப யார் ஓனாய்? அதிமுகவின் ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கிற ஓனாய் இது எடப்பாடி பழனிசாமி தானே.
இல்ல அந்த அறிக்கையில அவர் மீண்டும் உறுதிப்படுத்துறதுன்னா, நீங்க யாரு திரும்ப வந்து கட்சியில சேர்றேன்னு சொன்னாலும் சரி நான் சேர்த்துக்க மாட்டேன், இது இப்படித்தான் இருக்கும் இனிமேல்.
இவர் யாரு? இது என்னங்க, இவங்க தப்ப வீட்டு சொத்தா, இல்லை இவங்க தாத்தா வீட்டு சொத்தா, இல்லை இவங்க பரம்பரை சொத்தா? அதிமுக கட்சியில இந்த ஆளுக்கு முன்னாடி எல்லோரும் அதிமுகவுக்கு வந்தவங்க. நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவன். அன்றைக்கு கொலை வழக்குல வந்து இவர் தலைமறைவா இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. அதற்கு பிறகு ஒரு அரசியல் அடைக்கலம் தேடி அதிமுகவுக்குள்ள வந்தாரு.
இல்லை சார், நான் என்ன கேட்குறேன், இப்போ KC பழனிசாமியாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், இல்லை மற்ற நபர்கள் யார் யாரெல்லாம் ஒன்றிணையணும் அப்படின்னு நீங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களா? நீங்கள் ஏன் வந்து எடப்பாடி வீட்டு முன்னாடி நின்று இன்னும் அங்கே இருக்கக்கூடிய அதிமுக முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருக்காங்கல்ல, எல்லாரும் சேர்ந்து யார் யாரெல்லாம் ஒன்றிணையணும்னு சொல்கிறாங்களோ அவங்க எல்லாரும் சேர்ந்து எடப்பாடி வீட்டு முன்னாடி போய் நின்ற வேண்டியதானே?
யாருங்க எடப்பாடி? எதுக்கு அவன் வீட்டு முன்னாடி போய் நிக்கணும்?
இப்போ கட்சி அவர்கிட்ட இருக்கு, பொதுக்குழு அவர்கிட்ட இருக்கு, ரெட்டலை சிம்பிள் அவர்கிட்ட இருக்கு, அதிமுக இருக்கு.
நீங்க அது தேர்தல் ஆணையத்தை மாற்றுவதற்கு, அதை மாற்றுவதற்கு நாங்கள் தேர்தல் ஆணையத்தை அணுகி இருக்கிறோம். தலைமை மாற்றத்திற்கு தேர்தல் ஆணையத்தை அணுகி இருக்கிறோம். அது மாத்தினா தீந்து போச்சு.
இல்ல சார், நான் என்ன கேட்கறேன்னா, அதிமுக நல்லா இருக்கணும்னு எல்லாருமே நினைக்கிறாங்க.
எடப்பாடி அட்ரஸ் எல்லாம் போயிடுவார். நீங்க எடப்பாடி வீட்டுக்கு முன்னாடி போ
இல்ல அதிமுக நல்லா இருக்கணும்னு குப்பை சுப்பை எல்லாரும் நல்லா நினைக்கிறாங்கல்ல. நான் என்ன கேட்கிறேன், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் இதை நினைக்கலையா? எடப்பாடி பழனிசாமி தான் அப்படி இருக்கார் அப்படின்னா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் என்ன பண்றாங்க? அதிமுக அழியட்டும்னு நினைக்கிறாங்களா?
இல்ல, அதைத்தான் sengottaiyan கேட்டாரு, 6 முன்னாள் அமைச்சர்கள் கேட்டாங்க. அதற்கு எடப்பாடி ஒத்துக்கலை. அதற்கு பிறகுதான் sengottaiyan ஒரு கலக குரல் எழுப்பியிருக்கிறார். எல்லோருக்கும் அந்த வருத்தம் இருக்கு. அப்ப எல்லோரும் அதை ஒரு இந்த இயக்கம் ஒன்றிணைய வேண்டும் என்கிற முயற்சியை நோக்கி பயணிக்கிறாங்க.
இல்ல கலகம் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி, இவங்கெல்லாம் இப்படி பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ sengottaiyan கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஒரு குரலை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. தங்கமணி கூட நேத்து வந்து அந்த நிகழ்வுல பங்கேற்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ இன்னும் ஒரு வருஷத்துல தேர்தல் வரும்பொழுது இப்படியே கதை ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா இது வந்து 2026ல உருப்புற மாதிரி தெரியல அப்படிங்கிற ஒரு பார்வையும் வருதுல்ல.
இல்லை, edappadi palanisamy இதையெல்லாம் உணர்ந்து இந்த இயக்கத்தை ஒன்றிணைக்கிற பணியை அவர் செய்யணும் இல்லை. அவர் அதை செய்ய மறுக்கிறதுனால தானே. இப்போ அதிமுகவுக்கு இப்போ என்ன தேவைங்க? ஒன்றுபட்ட அதிமுக, பாஜக இல்லாத கூட்டணி, தொண்டர்களால் தலைமை, சாதி மதம் லஞ்சம் ஊழல் குடும்ப ஆட்சி, இதற்கு எதிரான தலைமை மற்றும் அதனுடைய அந்த கட்சி வழிநடத்தப்பட வேண்டும். இவ்வளவுதாங்க. இந்த வழிதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வழி. இந்த வழியில் அதிமுக பயணிக்க வேண்டும் என்பதுதான் என் போன்றவர்களது விருப்பம்.
இல்லை, இப்போ நீங்க இப்படி சொல்றீங்க, எடப்பாடி பழனிசாமி கூட முதலமைச்சராக இருந்துட்டு போட்டோம், அதுக்குமே அவர் இறங்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நேத்து ஓ பன்னீர்செல்வம் என்ன சொல்றாரு, இந்த ஒற்றை தலைமை வந்தனால தாங்க தொடர்ந்து தோல்வி, 11 தோல்வி அதில் தாங்க நடந்தது அப்படிங்கிறாரு.
இரட்டை தலைமையில வந்து என்ன ஆட்சிக்கு வந்துருச்சா 2021? அதாவது 2 சுயநலவாதிகள், ஒரு சுயநலவாதி இல்லை. அது அம்மா சொன்னாங்கல்ல, அதான் கண்ணு கட்டிய தூரம் எதிரிகளே இல்லைன்னு. எல்லா எதிரியும் பக்கத்திலேயே இருந்திருக்கிறான். 10-30 பேர் மந்திரிகளாக இருந்திருக்கிறான், எல்லா எதிரிகளும். அம்மா மறைவுக்கு பிறகு தங்களை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்று இந்த இயக்கத்தை அழிக்க துடிக்கிறார்கள். நீங்க பாருங்களேன், ராஜேந்திர பாலாஜி அவர் மீது லஞ்ச வழக்கை விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் சரியாக விசாரிக்கவில்லை என்று சிபிஐக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போடுது. அப்ப இவங்க எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியும் அவரோடு பயணிக்கிறவர்களும் திமுகவோடு இணக்கமாக இருக்கிறார்கள்னு நீங்க பாருங்களேன். எந்த அளவுக்கு இணக்கம் இருந்தா அம்மா காலத்துல இதே திமுகவினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை அம்மாவை எப்படியெல்லாம் பழி வாங்கினாங்க. ஆனால் இன்றைக்கு ஒரு வழக்கு பதியப்பட்டு அந்த வழக்குல லஞ்ச ஒழிப்புத்துறை சரியாக செயல்படலைன்னு அது சிபிஐக்கு மாத்துறாங்க. அப்ப இவர்கள் எவ்வளவு தூரம் திமுகவோடு பின்னி பிணைந்து ஸ்டாலினோடு நெருக்கமாக இருக்கிறார்கள்னு பாருங்களேன்.
நேற்று op ravindranath கூட என்ன சொல்றாரு, அதிமுக தொண்டர்களுடைய குமுறல் வந்து எப்ப எரிமலையா வெடிக்கும்னு தெரியாது, வெடிச்சதுன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிறாரு.
அது நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க.
சரி, இப்போ ஓ பன்னீர்செல்வம்
அவருக்கெல்லாம் எம்பி சீட் கொடுத்ததே தப்புங்க. குடும்ப ஆட்சி முறைன்னு நீங்க உதயநிதி விமர்சனம் செய்யறீங்க. அப்புறம் எப்படி நீங்க வந்து ஓ பன்னீர்செல்வத்து கூட அவ்வளோ பேர் இருந்தாங்க, எல்லாரையும் விட்டுவிட்டு அவர் பையனுக்கு மட்டும் சீட்டு வாங்கி கொடுத்தாருன்னா என்ன அர்த்தம் அது? அப்ப குடும்ப ஆட்சியை பத்தி பேசுற தகுதி இருக்கா பன்னீர்செல்வத்துக்கு? edappadi palaniswami என்ன பண்ணாரு? இந்த நீ இந்த ஒன்னை வச்சுக்க, வேற எதுவும் பேசாதேன்னு அவரை வாயை அடைச்சாரு. அப்ப இந்த சுயநலவாதிகள், நீங்க முதல் அழிவு சக்தி எடப்பாடினா ரெண்டாவது பெரிய அழிவு சக்தி ops.
இப்போ தொடர்ந்து அதிமுக ஒன்றிணைனும் ஒன்றிணைன்னு சொல்லி இப்போ sasikala கூட உசிலம்பட்டியில பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் நிறையா தலைவர்களோடலாம் பேசிட்டு இருக்கேன், கூடிய விரைவில் இது நடக்கும், 2026 அம்மா ஆட்சி திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களுமே சொல்றாங்க.
இதுதான் சார் எல்லாரும் நினைக்கிறாங்க. அதிமுக மீண்டும் ஆளுகிற கட்சியாக உருவாக வேண்டும் என்றுதான் எல்லோரும் நினைக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியும் அவரோடு இருக்கிறவர்கள் நினைக்கிறது, வழக்குகளிலிருந்து தாங்கள் காப்பாற்றப்பட்டு விட்டால், தங்களை பாதுகாத்து கொண்டால் மட்டும் போதும், திமுகவே கூட ஆளட்டுமே என்று அதற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள்.
இப்போ இரட்டை தலைமை வந்து என்ன ஆச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ ஒற்றை தலைமையும் தோல்வியை சந்திச்சிருச்சு.
சார், பிரச்சனை ஒற்றை தலைமையா இரட்டை தலைமையாங்கிறதெல்லாம் இல்லைங்க. பன்னீர்செல்வத்தை கொடுத்து அண்ணே கொஞ்சம் பேட்டா சேர்த்தி போட்டு கொடுங்கண்ணே, நல்ல துறையா பார்த்து கலெக்ஷன் ஜாஸ்தி வர்ற துறையா பார்த்து எனக்கு கொடுத்துருங்கண்ணே, எவனுக்குமே சீட்டு கொடுக்காது, என் கூட வந்தவனையெல்லாம் அடிச்சு காலி பண்ணி கட்சி விட்டு நீக்கிறலானே, என் பையனுக்கு மட்டும் ஒரு பையனுக்கு எம்பி ஒரு பையனுக்கு எம்எல்ஏ இப்படி பார்த்து கொடுத்துருங்கண்ணேன்னு அவர் மொத்தமாக வித்துட்டு போயிடுவார். அப்ப பிரச்சனை வந்து ஒற்றை தலைமையா இரட்டை தலைமையா என்பது அல்ல. பிரச்சனை தொண்டர்களின் எண்ணத்துக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வழிப்படி, அம்மாவின் எண்ணப்படி, அவர்கள் உருவாக்கிய விதிகளின்படி இந்த இயக்கம் வழிநடத்தப்படுகிறதா, இவ்வளவுதான். நீங்க பன்னீர்செல்வத்தை திருப்திப்படுத்துறது அல்ல. இந்த பன்னீர்செல்வம் சேர்ந்து இருந்துதானே 2021 தோத்தாங்க. அதனால பிரச்சனை அதல்ல.
இல்லை, இப்போ இரட்டலை வந்து முடங்கறக்கான சூழல் இருக்கு அப்படின்னு அண்மையில வந்து நீதிமன்றம்.
நிச்சயமா ரெட்டலை முடங்காது, நிச்சயமா ரெட்டலை முடங்காது, மாற்று தலைமை உருவாகும்.
இல்லை, மாற்று தலைமைன்னா அதுக்கான ஒரு சூழலே தெரியலையே.
நான் சொல்றது லீகல்.
அம்மா சொன்ன மாதிரி நான் சொல்றேன், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மாற்று தலைமைக்கான ஒரு விஷயமே எங்கேயுமே தெரியவே இல்லையே, தென்படவே இல்லையே.
edappadi palaniswami நேரா பாக்குறாரு, அதனால கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தெரியலங்கிறாரு. லெப்ட்லி ரைட்லி அவரை பார்க்க சொல்லுங்க. பின்னாடி அவரை விட ஒசரமா ஒரு ஆளு நின்றுட்டு இருப்பார் பாகுபலி மாதிரி, அவரை திரும்பி பார்க்க சொல்லுங்க, தெரியும்.
அப்ப இன்னொரு
அதனால அவர் முன்னால பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, கண்ணு கெட்டு லெப்ட் ரைட்டு, பின்னால பாகுபலி மாதிரி ஒரு ஆள் நிக்கிறான், அவனை பார்க்க சொல்லுங்க.
இல்லை, இப்போ sengottaiyan வந்து இன்னும் இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவார்னு நினைக்கிறீங்களா இந்த இஷ்யூவை?
எது சார், பாஜக சில நடவடிக்கைகள் முனைப்பு காட்டுறாங்க.
edappadi palanisamy மீண்டும் பாஜகவோடு கூட்டணிக்கு நாளை அமித்ஷா கோவையில் இருக்கார். அதை இன்னைக்கு வர்றாருன்னு நினைக்கிறேன். இன்று இரவும் நாளை இரவும் அமித்ஷா வந்து கோவையில் வந்து தங்கி இருக்கிறார். அதுல சில ரகசிய சந்திப்புகள், பேச்சுவார்த்தைகள், சமாதானங்கள், சரண்டர்கள், அது நெடுஞ்சான்கடையாக விழறது, குப்புற விழுகிறது, குனிஞ்சு கும்பிடுறது, இதெல்லாம் நாளைக்கு நடக்கலாம்.
இல்லை, ஈசா நிகழ்ச்சிக்கு அவர் வர்றாருன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த கூட்டத்தோட கூட்டமாக நிறைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் போய் மீட் பண்ணிட்டு வந்துருவாங்களோ?
இல்லை இல்லை, அவ்வளவெல்லாம் தேவையே கிடையாது. ஈசாக்கு ஒரு பப்ளிக் ரிலேஷன்ஷிப் ஆஃபீஸர், ஒரு முன்னாள் அமைச்சர் இருக்கிறார், அவர் பார்த்துக்குவார்.
ஓகே, அப்போ ரகசிய சந்திப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நாளைக்கு.
இதில் வாய்ப்பெல்லாம் இல்லை, உறுதியாக நடக்குது. இதுல என்ன போய் பெரிய வாய்ப்பு, இதுல ஒரு இதுங்கிறது நிச்சயமா நடக்குது. அந்த சந்திப்புக்கு பிறகு edappadi palanisamy பாஜகவோடு கூட்டணிக்கு செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதை தாண்டி அவர் பாஜகவை எதிர்த்து நின்றால்,
நீங்களே கூட நிற்பேங்கிறீங்களா?
ஆமா, நான் சொல்லியிருக்கேன், நேத்தே கூட ஒரு தொலைக்காட்சியில சொன்னேன்.
சரி சார், ஓகே. நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் கல்பாத்திய சகோரம் வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.